எத்தனை உடம்பு இருக்கிறது? இந்த உடம்புக்குள்ளே இரு தூல உடம்பு, அது பஞ்சகஞ்சகம், அது அந்த இது அது ஒன்று. அது ஒவ்வொரு தத்துவத்திலும் அது இருக்கின்ற பொழுது பஞ்சகஞ்சகம் அது. தூல உடம்பு, சூக்கும உடம்பு, காரண உடம்பு, மகா காரண உடம்பு என்று மூன்று இருக்கிறது. இது நான் ரொம்ப விளக்கமாக போகலை. நான்கு உடம்பு இருக்கிறது. இந்த நான்கு உடம்பு நமக்கு விவரம் தெரிஞ்சுக்கிடணும். ஏற்கனவே கடந்த இதில் சொல்லிட்டேன். கைலைக்கு போனால் இந்த உடம்போடு போக முடியாது, அதுக்கு வேற உடம்பு. ஆனால் அந்த உடம்போடு அப்படி போனது ரெண்டு பேரு. களையா உலகோடு சேரமான் கைலை போனார்பார் திருவிசைப்பால. இந்த உடம்போடு போக முடியாது, ஆனால் அவங்க போனாங்க. எப்படின்னா அதுக்கு பேர் விசுத்த தேகம்னு பேரு. ஞானத்தையே தேகமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் சென்றார்கள். அது வேற, அது தத்துவம், அது வேற. நரகத்துக்கு போகணும்னா இந்த உடம்போடு போக முடியாது. யாதனா சரீரம்னு ஒன்று இருக்கிறது. ஏற்கனவே பல வாரம் சொல்லியிருக்கிறேன். அந்த யாதனா சரீரத்தில் உள்ளவனை கொதிக்கிற எண்ணெயில போட்டு முக்கி வச்சாலும் துன்பப்படுவானே தவிர உடம்புலேருந்து உயிர் போவார். அப்போ எந்திரிக்கும் போது ஓங்கி அடித்து கடையில் இது பண்ணுவாங்க. இதை நம்முடைய செப்பறை அகிலாண்டேஸ்வரி பதிகத்தில் மாதவ சிவஞான சுவாமிகளை சொல்லி காட்டுறார். ஆகையினால உடம்புகள் அதற்கு சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒரு உடம்பு, இதே மாதிரி நரகத்துக்கு போகணும்னா ஒரு உடம்பு. ஆக இப்படி உடம்புகள் நமக்கு மாறிக்கொண்டே இருக்கும். நம்முடைய உடம்பானது நாலு வகை உடம்போடு கூடியது. ஆனால் அந்த உடம்புக்குள்ளே சிவன் சிவன் இந்த சி இந்த சிவனை உடைய அந்த உடம்புக்குள்ளே சிவனும் இருக்கிறார். அதுதான் யாருமே அறியல. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தே உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேங்கிறார். அதனால தான் அந்த காலங்களில் என்ன செய்வாங்க, அந்த உடம்புக்குள்ளே சிவன் இருக்குங்கிறதுக்காக சில முனிவர்கள் சித்தர்கள் அந்த உடம்புக்கு பார்த்தோன்னா சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு மாலையை போட்டு அலைவாங்க. ஏன் உடம்புக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறார்கள் என சொன்னால் உள்ளுக்குள்ளே சிவம் இருக்கிறது. வண்ணச்சரபம் தண்டபாணி தேசிகர்னு ஒருத்தர் உண்டு, வண்ணச்சரபம் தண்டபாணி தேசிகர்னு. அவர் என்ன செய்வாருன்னா, இந்த கரிஞ்சு போன சாம்பல் இருக்குல்ல, அந்த சாம்பலை நல்லா குழைச்சி கருகருன்னு குழைச்சி முட்டுலையும் கால் பாதத்திலையும் தேய்ச்சிப்பார். பார்த்தா கருப்பாக இருக்கும். அதுக்காக அவர் எதுக்கு தேய்ச்சி வச்சிருக்கிறாருன்னா, இந்த சாம்பல் மை போல இந்த உடம்பும் ஒரு நாளைக்கு போக போகிறங்கிற தத்துவத்தை காட்டுறது. அவர் அப்படி அடைவார். ஆனால் சிவஞானிகள் தன்னுடைய உடம்பிற்கு சந்தன குங்குமம் முதலானவைகள் என வைப்பது உள்ளுக்குள்ளே சிவம் இருக்கிறார். எனவே இந்த உடம்புக்குள்ளே சிவன் இருக்கிற சிவன் இருக்கிறது என்பதை அறிவது இல்லை. அந்த சிவன் எப்படி இருக்கிறார் அதுதான் அந்த திருமந்திரத்தில் அழகாக சொல்கிறார்.
ஒருவர் நம்முடைய திருக்கோயிலுக்கு திருமஞ்சன குடம் எடுப்பதற்கு ஆத்தங்கரையில ஒரு ஐம்பத்தோரு குடத்தை வச்சிருந்தாங்க. ஆற்று தண்ணியை முகந்து ஆத்தங்கரையில் வச்சிருக்காங்க. எத்தனை குடம்? ஐம்பத்தோரு குடம். இந்த ஐம்பத்தோரு குடம் நீர் எடுத்து திருமஞ்சன குடம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த திருமஞ்சன குடத்துல மாங்குளம் பூவெல்லாம் போடணும். போடுறதுக்கு முன்னாடி ஒருத்தன் உத்து பார்த்தான், ஒவ்வொரு குடத்துக்குள்ளேயும் சூரியன் தெரிகிறது. தெரியும் இல்லையா? ஐம்பத்தாறு குடத்துல தெரிகிறது. ஐம்பத்தோரு சூரியன் இல்லை. அந்த ஒரு சூரியன் ஐம்பத்தோரு குடத்திலும் தெரிவதைப் போல ஒன்றாகிய சிவம் பல உயிர்களிடமும் திகழ்கிறான். இந்த உமானம் தெரிஞ்சுக்கிடணும். சிவன் வந்து ஒரு உயிர் கூட தான். அவன் ஒருவன் என்று சிங்கிள் மேனா இருந்தான்னா ஒரு இடத்துல தானே இருக்க முடியும். அவன் சர்வ வியாபி என்பதை காட்டுவதற்காக என்ன உதாரணம் சொல்லி காட்டுறார்? குடங்கள் தோறும் சூரிய பிம்பம் தெரிவதைப் போல ஒவ்வொரு ஆன்மாவிடத்தும் அவன் திகழ்கிறான். இப்போ இந்த ஐயப்பாடம் தெரியும், சூரியன் ஒண்ணுதான், ஆனால் பிம்பங்களாக குடங்களிலே தெரிவதைப் போல் அவன் தெரிகிறான். அத்தோடு மட்டுமல்லாது அவன் உயிரும் அணுவுக்கு அணு, உயிர் அணுவுக்கு அணு. ஏற்கனவே உயிரை பற்றி சொல்லியிருக்கிறேன், திருமந்திரத்தில் சொன்னதை ஞாபகப்படுத்துறேன். பசுவின் வால்ல இருக்கிற முடியை எடுக்கணும். பசுவின் வால்ல இருக்கிற ஒரு முடிய அதை மெல்லிய ஒரு பிளேடுக்கும் மெல்லியதை வச்சு ஆயிரம் கூறு போடணும், பத்தாயிரம் கூறு போடணும். இந்த பத்தாயிரத்துல ஒரு கூறு எப்படி போல இருக்குமோ அதுதான் ஆன்மான்னார். யார் சொல்றா? திருமூலர் சொல்லியிருக்கிறார், லட்சத்துல ஒரு கூறு தான் ஆன்மா. அந்த லட்சத்துல ஒரு கூறு இருக்கிற அந்த ஆன்மாக்குள்ள அந்த அணுவுக்கும் அணுவா உள்ள போய் உட்கார்ந்திருக்கிறார். அந்த அணுவுக்கு அணுவாய் அப்பாலைக்கு அப்பாலாய். எவ்வளவு நுட்பமா அவைப்பிராட்டி சொல்றாரு பாருங்க. எனவே அணுவாயிருக்கின்ற உயிர்களுக்கும் உள்ளே அணுவாகவும் அவன் இருக்கிறான். இதை அறிந்து கொள்ளுங்கள் என்று இதை அறிந்தவர்கள் தான் இதை உண்மையை யார் அறிவார்கள், இந்த உண்மையை யார் அறிவார்கள் என்று அழகாக திருமூல தேவநாயனார் அடுத்த திருமந்திரத்தில் சொல்லி காட்டுகிறார். உடம்புக்கு நாளுக்கும் உயிரான சீவன் ஒடுங்கும் பரனோடு ஒழியா பிரமம் கடந்தோறும் நின்ற கணக்கது காட்டி அடங்கிய அற்றது ஆர் அறிவாரே. உடம்புக்கு நாளுக்கும் உயிரான சீவன். இந்த உடம்புக்கு நால் வகையான உடம்புக்குள்ளே சீவன் இருக்கிறது. உடம்புக்கு நாளுக்கும் உயிரான சீவன்.
எப்பொழுதுமே நமக்கு எல்லாம் ஒன்று போல இருக்கும். உயிர் வேற, சீவன் வேற, பசு வேற, பொருடன் வேறு. ஆனால் நமக்கு எல்லாம் ஒன்று போல இருக்கும். உயிர் என்பது அது தனித்து நிற்கின்ற பொழுது உயிர். சீவன் என சொல்லக்கூடியது உடம்போடு இருக்கிற போது அதுக்கு சீவன் பெயர். ஆனால் தான் ஒருத்தன் ஆயிட்டு என்ன செய்தது? சீவன் போனது. நல்ல கவனமா கேள்வி. உயிர் என்பது தனித்து நிற்பது, தனியா இருக்கிறதுக்கு பேர் உயிர்னு பேரு. அது உடம்போடு இருக்கிற போது சீவன்னு பேரு. பஞ்சகந்தகத்தோடு இருக்கிற போது அதுக்கு புருடன்னு பேரு. அத ஒரு உடம்போடு கூடி அது பந்தப்பட்டு கட்டப்பட்டு இருக்கிற போது அது பசு பசுன்னு ஆகிறது. பசுனாலும் உயிர் தானே. எனவே நமக்கு பேரளவில் எல்லாம் ஒன்று போல தெரியும். ஆனால் உயிர் வேறு, சீவன் வேறு. அதைத்தான் இங்கே சொல்லி காட்டுகிறார். ஒடுங்கும் பரனோடு, அதாவது உடம்புக்கும் நாளுக்கும் உயிராய சீவன், உயிராய சீவன். அப்போ உயிர் வேறு, சீவன் வேற. இன்னொன்று இதுக்கு உங்களுக்கு கொடுத்துருந்தேன், கோயில் வேறு, ஆலயம் வேறு. ஏற்கனவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். கோயில் என்பது கருவறையைத்தான் கோயில்னு குறிக்கும். மதில் சுவருக்கு உள்ளே கருவறைக்கு வெளியே இருக்கிறதுக்கு பேர் ஆலயம்னு பேர். ஆனால் நமக்கு ஒன்று போல தெரியுது. ஆனால் தனித்தனி சொல்லாட்சி திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் பூனுடம்பு ஆலயம். அப்போ கோயில் வேறு, ஆலயம் வேறு என்று கொள்ளப்படும். இதே போலதான் உயிர் வேறு, சீவன் வேறு. உடம்புக்கு நாளுக்கு உயிராய சீவன் ஒடுங்கும் பரனோடு ஒழியா பிரம்மம். அந்த சீவன் சிவ பரம்பரோடு சென்று ஒடுங்கக்கூடிய தன்மை எது? அதுதான் நம்ம தெரியாம இருக்கிறோம். நாம எங்க போய் ஒடுங்கணும்? சிவத்தோடு ஒடுங்குகின்ற உரிமை நமக்கு இருக்கிறது. சிவத்தோடு சென்று ஒடுங்கும் பரனோடு ஒழியா பிரம்மம். பரனோடு சென்று ஒடுங்கி அவனும் பிரம்மத்தன்மையை பெற, பிரம்மத்தன்மை, பிரம்மன் இல்லை, பிரம்மத்தன்மையை பெறுகிறான். கடந்து கடந்தோறும் நின்ற கணக்கது காட்டி. கடந்தோறும்னா ஒவ்வொரு குடத்தினிலும் இருக்கின்ற அந்த சூரியன் போல காட்டி அடங்கியே அற்றது ஆரறிவாரே. எனவே குடங்களிலே இருக்கின்ற நீரிலே தோன்று தோன்றுகின்ற அத்தனை சூரியர்கள் போல ஒவ்வொரு உயிரிலும் அவன் அடங்கி நிற்கிறது. இந்த உண்மையை யார் அறிகிறார்கள் என்பதை அழகாக நம்முடைய பெருமான் இங்கே சொல்லி காட்டுகிறார். இந்த உடம்பை பற்றி நிறைய செய்தி இருக்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் சொன்னால் சோர்வு ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஆசிரியர் அந்த அளவுக்கு பக்கம் இல்லை நினச்சிக்கிடுங்க, அவ்வளோதான்.
அடுத்து ரெண்டு பாட்டை விட்டுடுறேன். இருபத்தி ஒன்பது முப்பது விட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடலுக்கு வர்றேன். இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல், இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் எதை குறிக்கிறது என சொன்னால், அழகான ஒரு உமானத்தை சொல்றார். இந்த உயிர் வந்து இப்போ வந்து சுடர் இருக்கிறது, கோயிலில் சுடர் இருக்கிறது. அந்த சுடர் தனிச்சு நிற்குமா? திரி இருக்கணும், எண்ணெய் இருக்கணும், ஆதாரமாக இருக்கணும். எதையாவது ஒன்றை பற்றி கொண்டு தான் அது நிற்கும். இதே மாதிரி இந்த உடம்பு வந்து தனிச்சு நிற்காது. ஏதாவது ஒரு உடம்பை பற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு உடம்பை பற்றி கொண்டே இருக்க வேண்டும். இந்த உடம்பை பற்றி கொண்டிருப்பது எதை போல என சொன்னால், இந்த பின்னாலே ஒரு உமானம் வந்து இப்பவுமே வேறு உதாரணம் சொல்றார். குதிரையை போலேங்கிறார். குதிரையை போல, குதிரையை போல உயிரும் இருக்கிறதுங்கிறார். அது என்னங்கிறத அந்த பாடலை நான் வாசித்து பொருள் சொல்றேன். காயும் கடி பரி கால் வைத்து வாங்கல் போல் சேய இடம் அண்மை செல்லவும் வல்லது. காய துகில் போர்வை ஒன்று விட்டு ஆங்கு ஒன்று இட்டு ஏயும் அவர் என்ன ஏய்ந்திடும் காயமே. காயும் பகைவர்களை எது கொக்கரித்து பகைவர்களை கனைத்து கொண்டு போர்க்களத்திலே ஓடுகின்ற குதிரை காயும் கடும், இது அடைகள் கடும் பரி கால் வைத்து வாங்கல் போல. என்ன உங்களுக்கு உமானத்தை சொல்லிட்டேன்னா, எப்பொழுதுமே வேகமாக செல்வதிலே நமக்கு தெரிஞ்சது பயன்பாடுக்கு உள்ளது குதிரை தான். ரொம்ப வேகமாக போகக்கூடியது மான். மான் மாதிரி வேகமாக போகக்கூடியது எதுவுமே கிடையாது. புலி துரத்தினாலும் பிடிக்க முடியாது. அதனால தான் பதுங்கி போய் பிடிக்கும். வேகமாக செல்லக்கூடிய ஆற்றல் குதிரைக்கு உண்டு. இந்த குதிரையானது வேகமாக ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்திற்கு வேகமாக செல்லுகிறது. எப்படி குதிரை ஓர் இடத்தை நில்லாது வேகமாக ஓர் இடத்தை விட்டு இன்னொரு, அந்த காலத்துல தூதுவர்கள் குதிரையைத்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. தூதுவர்கள் குதிரையைத்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தூதன் என்ன செய்வான், குதிரையில ஏறித்தான் அந்த செய்திகளை மன்னர்களுக்காக அடுத்த தேசத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த குதிரை போவது எப்படி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் போவதைப் போல, இடம் மாறி அங்கே குதிரை செல்வதைப் போல இந்த உயிரானது இடமாகிய உடம்பை விட்டு மாறி மாறி போய்கொண்டே இருக்கிறது என்று சொல்லித்தர்றார். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பொது செய்தி ஒன்று சொல்றேன்.
குதிரைக்கு வந்து வேகமாக போகும். ஆனால் அதனுடைய ஒரு ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னோன்னா, ரொம்ப தூரத்துக்கு போயிட்டுனா உடனே களைச்சிரும். வேகமாக ரொம்ப தூரம் போயிட்டுனா களைச்சிரும். அதுக்கு ஒரு களைப்பு இருக்கும். இதுக்காக குதிரைக்கு களைப்பும் சோர்வும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அதற்கு மருந்தாக அதற்கு ஒரு ஊட்டத்தை கொடுப்பதற்கு குதிரைக்கு காணத்தை கொடுப்பாங்க. குதிரைக்கு என்னது என்ன கொடுக்கணும்? கொள்ளு. கொள்ளு காணம். அந்த கொள்ளை கொடுத்தோம்னா அதுக்கு வலியும் தெரியாது, கொஞ்சம் கூட கொஞ்சம் போகும். அதுதான் வித்தியாசம். ஆனால்தான் அந்த காலங்களில் உழைப்பாளர்களாக இருந்தாங்க. எப்படி மிளகாத்தாளை கொண்டாந்து வறுத்து இவங்களே உரல்ல போட்டு இடித்து எது வத்த பொடி தயாரித்தாங்க. இப்போ ரெடிமேட் பாக்கெட் எல்லாமே. இடியப்பம்னு வேறு. இடியப்பம்னா பச்சரிசி இவங்களே கா நனைய வச்சு இவங்களே உரல்ல போட்டு இடித்து அந்த அப்பத்தை சுட்டாங்க. அதனால இடியப்பம்னு பேர். இப்போ பாக்கெட் அப்பம்னு மாறிட்டது. எல்லாமே போயிடுச்சு. அந்த காலத்தில் அப்படி உழைச்சாங்க. என்னுடைய தாய் நான் நிறைய காலையில் மட்டுமே பதினஞ்சு குடம் தண்ணீர் எடுப்பான் வாய்க்காலில் இருந்து வீட்டுக்குள்ள. இப்போ குடம்பு இருக்கிற அந்த வாய்க்கு மேலே வந்து பம்பு இருக்கணுமா? என் வீட்டுக்காரர் சொல்லிதான், அங்கேருந்து பிடிச்சி இங்கே யார் ஊற்றுவா? வாய்க்கு குடம்பு வாய்க்கு மேலே பம்பு வந்து இருக்கணும். இந்த டீ கடையில் பர்னர் அந்த அந்த பாய்லருக்கு மேலே தண்ணி விட்ட மாதிரி. ஏன்னா அவ்வளவு சுறுசுறுப்பாயிட்டோம் நாங்கள். அப்போ இந்த குதிரைக்கு கொள்ளு கொடுக்கறதை போல அந்த காலங்களில் உழைப்பாளர்கள் இருந்த காரணத்தினால உங்கள் சைடு எப்படியோ எங்கள் அம்மா எல்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பத்து நாளைக்கு ஒருக்க காணத்துவையல்னு ஒன்று வைப்பான். சாப்பிட்டுக்கிட்ட காணத்துவையல் ஆ ஆ காணத்துவையல்னு சொல்லி, அது மட்டும் இல்லை, காண பருப்பு வச்சு பருப்பே கிடைவாங்க. அந்த மனம் தூக்கும், அந்த மனமே தூக்கும். இந்த செய்தி ஏன் சொல்றேன்னா, அது வேகமாக போறதற்கு அதற்கு சோர்வு அயர்வு வரக்கூடாதுங்கிறதுக்காக குதிரைக்கு கொடுப்பாங்க. இப்போ உதாரணம், ஒரு குதிரையில ஒருத்தன் மதுரைக்கு போகணும்னு சொன்னான்னா குதிரை வேகமாக வரும். அந்த செய்தி சொல்றோம், அப்படிதான் போயிருக்காங்க. சாத்தூர் வந்த உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னோன்னா, அந்த குதிரையை ஒருவனோட ஒப்படைத்து விட்டு அவன் இன்னொரு குதிரையை ரெடி பண்ணி வச்சிருப்பான், அதில் மாற்றுவாங்க, குதிரையை மாற்றுவாங்க. எனவே வேகமாக இடம் விட்டு இடம் செல்வதற்கு குதிரை தான் பயன்படுத்தப்பட்டது. இடம் விட்டு இடம் இந்த குதிரை போய்வதைப் போல இந்த ஆன்மாவானது கூடு விட்டு கூடு வேகமாக செல்லுகிறது. அந்த ஓமானத்தை அப்படியே சொல்றார் பாருங்க. காயும் படிவரி கால் வைத்து வாங்கல் போல் சேய இடம் அண்மை செல்லவும் வல்லது. எனவே குதிரையானது தன்னுடைய கால்களினால் இடம் விட்டு இடம் செல்வதைப் போல இந்த உடலும் எப்படி செல்கிறது? இந்த உடம்பை விட்டு உயிரும் சென்று கொண்டிருக்கிறது. எப்படி? காய துகில் போர்வை ஒன்று விட்டாங்கு ஒன்று இட்டு ஏயும் அவர் என்ன வேண்டிடும் காயமே. என் பேர ஒருத்தர் தான் காலையில எந்திரிச்ச உடனே ஜாக்கிங்கா, அதுக்கு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு பூட்ஸை போட்டுக்கிட்டு ஓடலாம். அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து ஜிம்மு, அதுக்கு ஒரு சட்டை, அதுக்கு ஒரு இது. அப்புறம் அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு வாடான்னு சொன்னோம்னா கடைக்கு போகிறதுக்கு ஒரு ஷர்ட்டு, காலேஜ் போகிறதுக்கு ஒரு சட்டை, சாயந்தரம் நண்பர்களோடு சேர்ந்து லூட்டி அடிக்க போகிறதுக்கு ஒரு சட்டை. இப்படி சட்டை மாற்றிக்கிட்டே இருந்தான், சட்டை மாற்றிக்கிட்டே இருந்தான். இந்த உடம்பு எப்படிப்பட்டது? சட்டையை போட்டு போட்டு கலத்துறது மாதிரி இந்த உயிர் என்ன செய்கிறது? சட்டை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த உடம்பு என்ன செய்ய, உடம்பு சட்டைன்னு சொல்றது, உடம்பு சட்டை. எனவே ஒரு உடம்பிலே சட்டை மாறி மாறி அங்கே எடுப்பதும் கழிப்பதும் போல் இருப்பதைப் போல ஒரு உடம்புக்குள்ளே உயிரானது சட்டை போல் மாறுகிறது. இந்த உடம்பாகி சட்டையிலிருந்து விடுபட்டு நிரந்தரம் பட வேண்டும் என்பதற்கு தாத்பரியமாகத்தான் கோயிலுக்குள்ளே வரும்போது சட்டை போடக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் அந்த காலங்கள்ல. கோயிலுக்குள்ளே வரும்பொழுது சட்டை போடாமல் வர்றது தான் நல்ல ஒரு முக்தி பேரை விரும்புகின்ற முக்திக்காமிகளுக்கு அடையாளம் என்று அந்த காலம் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் கோயிலுக்கு வரும்போது நாம் என்ன போடுறதில்லை, சட்டை போடுறதில்லை. இந்த உடம்புக்கு பேரே சட்டைன்னு தான் பேர். அதைத்தான் இங்கே சொல்லி காட்டுகிறார். காயும் கடும்பரி கால் வைத்து வாங்கல் போல் சேய இடம் அண்மை செல்லவும் வல்லது. காய துகில் போல் ஒன்று விட்டு ஒன்று ஆங்கு ஒன்றிட்டு ஏயும் அவர் என்ன ஏய்ந்திடுமே. எனவே இடம் விட்டு இடம் செல்லும் குதிரையைப் போலவும் ஒரு உடம்பிலே மாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு மேற் போர்வையாகிய அந்த சட்டையை போலவும் இந்த உடலை விட்டு மாறிக்கொண்டே உயிர் போய்கொண்டே இருக்கிறது என சொல்லி காட்டுகிறார். இது தெளிவா எங்க இருக்கிறது? ஆன்மா சட்டை மாறி வந்து கொண்டே இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரணும். இந்த ஆன்மா எப்படியெல்லாம் மாறிக்கொண்டு வருகிறது? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் இவ்வளவு சொல்றார். இதுல கல்லும் ஒரு உயிர், அதை ஞாபகம் வச்சுக்கணும். கல்லும் ஒரு உயிர்.
கல் ஒரு உயிர்னு எப்படி சொல்றது? கல்லிலே ஆண் கல், பெண் கல், அலி கல்னு மூன்று இருக்கிறது. ஆண் கல்லில் தான் ஆணாகிய சிவத்திற்கு, ஆண் வர்க்கத்திலே இருக்கின்ற தெய்வங்களுக்கு ஆண் கல்லில் தான் சமைக்கணும். பெண் கல்லிலே வைத்துத்தான் பெண் அந்த கடவுளை கடவுளுக்கு என்ன செய்யணும் செய்யணும். பொருந்தும்படி சொல்றேன். நம்முடைய பூணநாதருக்கு ஆண் கல்லில் தான் செய்யணும். செங்கவல்லி அம்மையை பெண் கல்லில் தான் செய்யணும். அலிகல்லுன்னு ஒன்று இருக்கிறது, அது ஆகாது. அந்த அலிகள் தான் பெரும்பாலும் இந்த கீழே தளம்பாகிறது எல்லாமே இருக்கிறது. ஆக கல்லுக்கும் உயிர் உண்டு, கல்லுக்கும் உயிர் உண்டு. அதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தேன்னு அன்னைக்கே அப்படின்னு சொல்லி வச்சுட்டான். ஆகையினாலே இந்த ஆன்மாவானது கூடு விட்டு கூடு பாய்கின்ற தன்மை உடையது என்று அங்கே அழகாக சொல்லி காட்டுகிறார். அடுத்த திருப்பாடல் அருமையான ஒரு திருப்பாடல். இந்த அடுத்த திருப்பாடலிலே என்ன சொல்லி காட்டப்படுகிறது என சொன்னால், நாம் நம்முடைய வினைக்கு ஈடாக, வினைக்கு ஈடாக இந்த பாம்பானது சட்டையை உரித்து செல்வதைப் போல உடம்பு விட்டு உடம்பு மாறிக்கொண்டிருக்கிறோம், கலட்டி விட்டு செல்கிறோம் சொல்லி காட்டுறார். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு செய்தி சொல்றேன். உதாரணமாக ஒரு நாகப்பாம்பு. நாகப்பாம்பு நல்லா வளர்ந்துட்டுன்னா ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியில நம்ம செடி கொடிகளில் இந்த லேச கூர்மையாக இருக்கிற ஒரு நுனியை தேர்ந்தெடுக்கும். முள் இருந்தாலும் அதை எடுத்துக்கணும். பெரும்பாலும் இந்த சுண்டைக்காய் மரம் இருக்குல்ல, அதில் முள் இருக்கும், அந்த முள்ளையும் தேர்ந்தெடுக்கும். ஆனால் கூர்மையாக ரொம்ப இருந்து குத்துற முள் எடுக்காது. எந்த ஒரு குச்சி கூர்மையாக இருக்கோ அதில் போய் என்ன செய்யும், தன்னுடைய மேல் தா கீழ் தன்னுடைய முகத்தில் வாயினுடைய கீழ்த்தாடை அப்படி வச்சு அமுக்கும். அமுத்து கொண்டு உடம்பை இப்படி நெளிக்கும். நல்லா கவனமாக பண்ணணும். குச்சியில் அது அப்படியே அமுங்கி அந்த பாம்பு உடலை நெளிக்கின்ற பொழுது மேலே இருக்கிற சட்டை தானாக கலந்துரும். மேலே இருக்கிற சட்டை தானாக கலந்து போகும். எப்படி வெங்காயத்திலே காய்ந்த சருகு தானா அப்படி உதிர்கிறதோ அதே போல அதே போல என்னாகும், இந்த பாம்பு அப்படி கூரிய நுனியிலே தன் வாயை வைத்து உடம்பை அசைக்கின்ற பொழுது சட்டை கலத்தது. பாம்பு சட்டையை கல் பாம்பு சட்டை பார்த்துருக்கீங்களா? பாம்பு சட்டை இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த நாகப்பாம்பனுடைய வடிவம் அப்படியே இருக்கும். காட்டு பகுதிகள் அதை பார்க்கலாம். அதை பார்த்தாலே இந்த இடத்துல பாம்பு கிடக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். எனவே பாம்பானது தன்னுடைய சட்டையை கடத்துவதை போல இந்த ஆன்மா உடம்பாகிய சட்டையை கழட்டி கொண்டு போய்கொண்டே இருக்கிறது என்று அழகாக அடுத்ததில் சொல்லி காட்டுகிறார். நாகம் உடல் உரி போலும், அப்படி கலந்து என்ன ஆகிறது? அண்டசம் ஆகவம் நனாவில் கனா மறந்தல்லது. அந்த சட்டையை நாகம் கழற்றுவதை போல கூடு விட்டு கூடு இந்த ஆன்மா போய்கொண்டிருக்கிறது. அது நாலு வகை தோற்றம், எழு வகை பிறப்பு, எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதத்தை அது அடைகிறது. அடைந்து என்ன செய்கிறது? கனவிலே கண்டதை நனவிற்கு வந்த பின்பு கனவிலே கண்டதை மறந்து எதையோ செய்கிறது. என்ன அர்த்தம்? இது வந்து ஒவ்வொரு அவத்தை படுகிறது, அவத்தை படுகிறதுன்னு அர்த்தம். எனவே ஆகம் நனாவில் கனா மறந்தல்லது போகலும் ஆறும் ஆன அருளாலே சென்று ஏகும் இடம் சென்று இரு பயன் உண்ணுமே. எனவே கனவில் கண்டதை நனவில் மறந்தும் நனவில் கண்டதை கனவில் மறந்து போகக்கூடிய இது நல்வினை தீவினையாகிய இரண்டு பயன்களையும் அது நுகர்ந்து கொண்டே இருக்கிறது. நல்வினை தீவினையாகிய இரண்டு பயன்களையும் அது நுகர்ந்து கொண்டே இருக்கிறது. என சட்டை மாறி அது இருந்து கொண்டு நல்வினை தீவினைக்கு ஏற்ப இன்ப துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார். எப்பவுமே கதையை மட்டும் கேட்கக்கூடாது. கதையில இருக்கிற கருத்து என்ன, பொருள் என்னங்கிறது தெரியும். உங்க எல்லாருக்கும் ஒரு செய்தி தெரியும். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தத்தை விரும்பி மந்திரமலையை மத்தாக வைத்து வாசுகி என்கின்ற பாம்பை கயிறாக வைத்துக்கொண்டு தேவர்கள் வால் பக்கத்திலும் அசுரர்கள் தலை பக்கத்தில் வைத்து கயிறாக வைத்து கடைஞ்சாங்க. என்ன வந்தது? ஆலகால விடம் வந்தது. பின்பு அந்த ஆலகால விடம் இப்போ ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டேன். ஆலகால விடத்திலிருந்து சிவன் காத்தார், பின்பு அமிர்தம் வந்தது. இது என்ன தத்துவத்தை காட்டுகிறது என சொன்னால், தேவர்கள் அசுரர்களாகிய பல்வகைப்பட்ட ஆன்மாக்கள் போகமாகிய அமிர்தத்தை விரும்பி நல்வினை தீவினையாகிய இரண்டு கயிறு முனைகளையும் பற்றி கொண்டு, தலையை பக்கம் தான் வாழ்வர் பக்கம் பிடிக்கிறது என்னது? நல்வினையை பிடித்து கொண்டும் தீவினையை பிடித்து கொண்டு மாறி மாறி. நல்வினை மட்டும் ஒரு இடத்துல நிற்காது, நல்வினையும் இப்படி அசையும் தீவினையும் அசைகிறது. நல்வினை தீவினை போல் இப்படி மாறி மாறி மத்து போல் கடைய பிறவி வெம்மையாகிய விடம் தோன்றியது. அந்த பிறவி வெம்மைக்கு அஞ்சி எல்லா உயிர்களும் அஞ்சி ஓடியது.
இறைவனானவன் பிறப்பில்லா அந்த பெருமான் அந்த பிறப்பை தருகின்ற ஆலகால விடத்தை தான் அடக்கி பிறவா தன்மையை கொடுக்கின்ற அமிர்தமாகிய அந்த ஞானத்தை கொடுக்கிறார். இதுதான் அதனுடைய ஒரு தாத்பரியம். இதை தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், வாசுகியினுடைய தலை கால் என்று இரண்டு பக்கத்தையும் பிடித்துக்கொண்டு தேவர்கள் அசுரர்கள் கடைந்தார்கள் என்றால் பல்வகைப்பட்ட ஆன்மாக்கள் நல்வினை தீவினையாகிய இரண்டு கயிறின் முனைகளை வைத்து கடைந்தார்கள். அந்த நல்வினை தீவினையின் பயனாகத்தான் பிறவி வெம்மையாகிய அந்த விடம் தோன்றியது. அதைத்தான் சொல்லி காட்டுகிறார். நாகம் உடல் உரி போலும் நல் அண்டசம் ஆகவின் நனாவில் கனா மறந்தல்லது போகலுமாம். அரண் அருளாலே சென்று ஏகும் இடம் சென்று இரு பயன் உண்ணுமே. எனவே இந்த ஆன்மாவானது தன்னுடைய நல்வினை தீவினையாகிய அந்த இரண்டை வைத்துக்கொண்டு இன்ப துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்று அந்த ஒரு நுட்பத்தை சொல்லுகிறார் என சொல்லி இந்த அளவிலே இந்த திருமந்திர செய்தியை நிறைவு செய்து கொண்டு அடுத்தாற் போன்று பெரிய புராணம். பெரிய புராணத்திலே கழறிற்றறிவார் நாயனார் புராணத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதற்கு முன்னாடி வழக்கம் போல ஒன்று ரெண்டு கேள்வி பதில் வினாய். இப்போ சிவாலயம் பூரா எங்க பார்க்க இருக்கிறது? கிழக்கு பார்க்க இருக்கிறது. கிழக்கு பார்க்க இருக்கிறோம்னா சிவாச்சாரியார் எதற்கு பூஜை செய்கிறார்? ஏன் மேற்கு பார்த்த சந்நிதி இருக்கிறது? இதான் கேள்வி. கிழக்கு பார்க்கத்தானே இருக்கணும், ஏன் மேற்கு பார்க்க சில சந்நிதிகள் இருக்கிறது? இப்போ சைலப்பர் இல்லையா, நம்ம மேற்கு அம்மா சுந்தர பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துல சைலப்பர் இருக்கிறார். அவருக்கு மேற்கு பார்த்த சன்னதி. இது என்ன பொருள்? கிழக்கு பார்க்க இருக்கிறதுன்னு என்ன பொருள்? மேற்கு பார்க்க இருக்கிறாருன்னு என்ன பொருள்? அப்படின்னு இதுக்கு விடைய நானே சொல்லிடுறேன். சில பேர் என்ன சொல்லா தெரியாதனமா, கிழக்க பார்க்க சாமி இருக்கிற போது பூஜை பண்றாராம், மேற்க பார்க்கும்போது சாமி இப்படி திரும்பி உட்கார்ந்து போகிறான். சாமி ஒருபோதும் அசைய மாட்டார். முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. சதாசிவமூர்த்திக்கு ஐந்து திருமுகம்: ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இந்த ஐந்து முகத்துல கிழக்கு நோக்கி இருக்கின்ற ஈசான மூர்த்தத்துக்கு தான் முகத்துக்குத்தான் சிவாச்சாரியார் வடக்க பார்க்க நின்று கொண்டு பூஜனை பண்றார். அப்போ சிவாச்சாரியார் கிழக்கு நோக்கி இருக்கிற ஆலயத்துல எந்த முகத்துக்கு பூஜனை பண்றார்? கிழக்கு நோக்கி இருக்கின்ற அந்த முகத்துக்கு இவர் வடக்கு நோக்கி இருந்து கொண்டு பூஜனை பண்றார். இந்த ஒரு முகத்துக்கு பூஜனை பண்ணினாலே அந்த மூர்த்தி முழுவதும் பூஜனை பண்ணதாகத்தான் அர்த்தம். எதை போல ஐந்து தலை நாகத்துக்கு நாம பால் கொண்டு போய் வச்சோம்னா ஒரு தலையை வைத்துத்தான் அது பாலை உறிஞ்சும். ஒரு தலையினால் உண்ட பால் அந்த பாம்பினுடைய உடம்பு முழுவதும் வியாபகமாவதைப் போல ஐந்து திருமுகமுடைய பெருமானுக்கு ஒரு முகத்தில் உபச்சாரம் செஞ்சாலே சதாசிவமூர்த்தி முழுக்கவும் சேரும். அப்ப கிழக்க பார்க்கிற இருக்கிற மூர்த்தத்தில் எந்த தாத்பரியம்? தத்புருஷ முகத்திற்கு நாம் என்ன செய்கிறோம்? உபச்சாரம் செய்கிறோம். மேற்க பார்த்த ஆலயம் என சொல்லக்கூடியது அது சத்யோஜாத முகத்துக்கு உபச்சாரம் பண்ணும். முக முகம் மாறுகிறதே தவிர சுவாமி என்ன செய்ய மாட்டாரு? அவர் ஒரே திசையை நோக்கி தான் இருப்பார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர்கள் சிவபூஜை செய்கின்ற பொழுது சில பேர் வடக்கு நோக்கி இருந்து பூஜனை பண்ணுவான், சில பேர் நீ கிழக்க பார்க்க இருந்து பூஜனை பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. சில பேருக்கு கிழக்கு பார்க்க நீ உட்கார்ந்து பூஜனை பண்ணுவார். அப்ப கிழக்க பார்க்க இருந்து பூஜனை பண்ணுன்னா என்ன அர்த்தம்? அந்த கிழக்கு நோக்கி இருக்கிற சத்யோஜாத மூர்த்த சத்யோஜாதம் என சொல்லக்கூடிய அந்த திருமுகத்துக்கு உபச்சாரம் செய்யலாம் அர்த்தம். ஆகையினால இந்த சன்னதியினுடைய திசை மாறுகின்ற பொழுது முகம் மட்டுமே மாறுமே அன்றி சுவாமி ஒருபோதும் திசை மாறி அவர் இருக்கவே மாட்டார். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு திருவாசகத்துல சிவபுராணத்துல ஒரு கேள்வி, நிறங்கள் ஓர் ஐந்துடையாயின்னு வருது, அதுக்கு என்ன பொருள்?
அஞ்சு முகத்துக்கும் அஞ்சு வராங்க இல்லையா? இதுதான் பத்து ஐந்து முகம் ஐந்து நேரம் இருக்கு.
ஆ.